யாதவ மகாசபையின் சார்பாக இங்கே இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு மற்றும் உள்ளவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் வேலு மனோகரன். தமிழ்நாடு யாதவ மகாசபையின் பொதுச் செயலாளராக உள்ளேன். நாங்கள் யாதவ சமுதாயத்துக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற பொருட்டு இப்பொழுது இந்த பிரஸ் கிளப் முன்னாடி நாங்கள் பேச வந்துள்ளோம். எங்கள் யாதவ சமுதாயம் ஒரு நேஷனல் கம்யூனிட்டி. எல்லா மாநிலங்களிலும் அதே போல் தமிழ்நாட்டிலும் 9 to 10% ஜனத்தோட நாங்கள் இருக்கோம். வாக்காளர் அடிப்படையில் 56 லட்சம் டு 60 லட்சம் வாக்காளர்கள் இங்கே உள்ளோம். மொத்தம் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளில், பாராளுமன்ற தொகுதிகளில் கன்னியாகுமரி ஒரு தொகுதியில் மட்டும்தான் நாங்கள் சுமார் 75,000 வாக்குகள் உள்ளோம். மீதி சுமார் 1 லட்சம் 1.5 லட்சம் ஓட்டு 15 தொகுதியிலும், 1.5 லட்சம் டு 2 லட்சம் ஓட்டு 16 தொகுதியிலும், 2 லட்சம் டு 3 லட்சம் ஓட்டு 7 தொகுதியிலும் உள்ளோம். ஆனால் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் தமிழ்நாட்டில் கிடைக்கவில்லை. அரசியல்வாதிகளும் சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க, மீடியாக்களும் நாங்க நிறைய இருக்கிறத வெளிப்படுத்துறதே இல்லை ஒரு மனக்குறை எங்கள்கிட்ட இருக்கு. நாங்கள் ஒரு அமைதியான ஒரு உழைக்கும் கம்யூனிட்டி, எல்லாருக்கும் உதவியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு தமிழ்நாட்டில் யாருக்கும் எதிரான ஒரு சுமூகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் அரசியலில் கிடைக்கவில்லை, அதிகாரத்தில் கிடைக்கவில்லை, எல்லா வகையிலும் நாங்கள் பின்தங்கியுள்ளோம். அது சம்பந்தமாக உங்கள்கிட்ட இப்பொழுது இந்த மீட்டிங்கில் வந்து உட்கார்ந்துட்டோம். எங்களுடைய வாக்காளர் அடிப்படையில் எங்களுக்கு இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் எல்லா கட்சிகளும் 3 to 4 தொகுதிகள் கொடுக்க வேண்டும். ஒரு 5 எம்பிகள் ஜெயிச்சாதான் நாங்க அவங்ககிட்ட போய் எங்களுடைய உரிமைகளை கேட்க முடியும். அது சம்பந்தமாக நான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கோம். நாங்க வந்து எங்களுக்குள்ள ஒரு இது புறக்கணிக்கப்பட்டால் எங்களுடைய தலைமை குழு முடிவெடுத்து சுமார் 15 தொகுதிகளில் நாங்கள் பெரும்பான்மையாக உள்ள 1.5 லட்சம் டு 3 லட்சம் ஓட்டுள்ள ஒரு 15 தொகுதிகளில் இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டி போடலாம் என்று முடிவெடுத்திருக்கின்றோம். இனிமேலும் கூட்டத்தை போட்டு இந்த வரக்கூடிய வேட்பாளர் லிஸ்டை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு நாங்க ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒரு முடிவெடுத்து ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவோம். அதே போல் எங்களுக்கு நீங்க எங்கே நிறைய இருக்கேன்னு எல்லா அரசியல்வாதியும் கேட்கிறாங்க. காரணம் வந்து நாங்க கொஞ்சம் அமைதியான கம்யூனிட்டி, பிரச்சனையை பண்ணாத கம்யூனிட்டினாலேயே எங்களை எல்லாமே மண்டையில தட்டிய வச்சிருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாத நாங்க நிறைய இருக்கிறது தெரியும். அதை நடத்தணும். இந்த அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு நடத்துறோம். நாங்கள் இந்த மாநிலத்தில் மூணாவது பெரும் கம்யூனிட்டி. நான் சொல்வது உங்களுக்கு மிக தெரியும். தனிப்பட்ட இண்டிவிஜுவல் கம்யூனிட்டி, மூணு நாலு கம்யூனிட்டி சேர்ந்து ஒரு இனமாக இங்கே கூடி நாங்கள் பெருவாரியாக இருக்கிறோம் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் அப்படி அல்ல. யாதவர் கம்யூனிட்டி, எங்க சர்டிபிகேட்ல பார்த்தா யாதவர் எங்களுக்கு பல பட்டங்கள் இருக்கான். கோனாறு, பிள்ளை, இப்படி பல பட்டங்கள் இருக்கான். ஆனால் யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக 15 தொகுதிகளில் எங்க தமிழ்நாடு யாதவ மகாசபை சார்பாக போட்டியிடுவோம் என்பதை தெரிவித்துக்
என் பெயர் தங்கப்பழம், தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய இணை பொதுச் செயலாளர், கோயம்புத்தூர். யாதவ இனம் பெரும்பான்மையாக இருக்கிற தொகுதியிலும் கூட காலங்காலமாக யாதவர்களுக்கு தேர்தலிலே முன்னுரிமை அளிக்காமல் ஓரங்கட்டி ஒதுக்கப்படுகிற ஒரு வருத்தமான நிகழ்வுதான் இன்று தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவிலே பெருவாரியான தொகுதிகளில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரே இனம் யாதவ இனம். யாதவர்கள் வாக்கு என்பது ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த வெற்றி பெறுபவருக்கும் வெற்றியை இழந்தவருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை விட அதிகமான வாக்குகள் யாதவர்களுக்கு இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட பாராமுகமாக இருக்கிற அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள் உடனடியாக இதை சிந்தித்து அந்தந்த கட்சியில, உங்களுடைய கட்சிகளிலே திமுக, அதிமுக, காங்கிரஸ் உட்பட பிற கட்சிகளிலே, பிஜேபி உட்பட உங்களுடைய கட்சிகளிலே யாதவர்களுக்கு நீங்கள் ஒரு முன்னுரிமை தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
பிஜேபி.
ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த தமிழ்நாட்டிலே பரவலாக எல்லா தொகுதியிலும் இருக்கிற ஒரே இனம் யாதவ இனம், யாதவ மக்கள். இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை என்பது கீழ்மட்டத்திலிருந்து, கிராம அளவிலிருந்து, வார்டு அளவிலிருந்து, வட்டாரம், மாவட்ட அளவு, மாநில அளவிலிருந்து அனைத்து நிர்வாகிகளும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது சிறப்பான நிர்வாகத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த யாதவ மக்களுக்காக நாங்கள் இன்று குரல் கொடுக்கக்கூடிய இந்த தருணம் இது தேர்தல் தருணம்.
சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே 40 இடங்களில் ஒரு இடமும் கூட எந்த கட்சியும் யாதவர்கள் கொடுக்கவில்லை. அது மிகுந்த மன வருத்தத்தை தமிழ்நாட்டிலே வசிக்கின்ற யாதவர்களுக்கு, 1 கோடிக்கு மேலான எண்ணிக்கையிலே வசிக்கிற யாதவருக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்கிறது. இந்த முறையானது பெரும்பான்மையான கட்சிகள், பிரதித்துவம் உள்ள பதிவு பெற்ற அரசியல் கட்சிகள் யாதவர்களுக்கு, உங்கள் கட்சியில் இருக்கிற யாதவர்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து அவர்களை களத்தில் இறக்கிவிட்டால் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் எங்களுடைய கடமை. யாதவ மகாசபை, யாதவர் தமிழ்நாடு யாதவர் இருக்கிறவர்களுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சூழ்நிலைக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய யாதவர்களை ஒருங்கிணைத்து இன்று சென்ற 6 மாதங்களுக்கு முன்னாலே திருச்சியிலே ஒரு மிகப்பெரிய மாநில மாநாட்டை கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் யாதவர்கள் கலந்து கொண்ட மிக பிரம்மாண்டமான அந்த மாநாட்டை நடத்தி காட்டினோம். எங்களுடைய தலைவர், தமிழ்நாடு யாதவ மகாசபையுடைய தலைவர் நாசை ராமச்சந்திரன் அவர்கள் இந்த யாதவ மக்களுக்காக பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார். விரைவிலேயே திருச்சியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் 2 கல்லூரிகள், யாதவ கல்லூரிகள் வர இருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் எதுக்காக செய்கிறோம் என்று சொன்னால், யாதவர்களுடைய பிரதிநிதித்துவம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினீர்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே யாதவருடைய பெரும்பான்மை எங்கிருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது என்பது இந்த நாட்டுக்கு தெரியும். ஆனால் அரசியல் கட்சிகள் நாங்கள் பல்வேறு ஆண்டுகளாக நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தவாறே இல்லை. பீகாரிலே எடுத்திருக்கிறார்கள். அங்கே முதன்மையான ஜாதி யாதவர்கள் என்று அங்கே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு நாட்டிலும் எங்களுடைய பொதுச்செயலாளர் சொன்னதை போல 2வது இடத்திலும் 3வது இடத்திலும் கண்டிப்பாக யாதவர்கள் இருப்போம். 40 தொகுதியிலும் அவர் சொன்னதை போல கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு அதிகமான யாதவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறோம். பரவலாக இருக்கும். எங்களுக்குன்னு ஒரு பெல்ட் கிடையாது. 1 கோடி யாதவர்கள் பரவலாக வசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக எங்களுடைய வாக்கு நிச்சயமாக தேர்தலிலே ஒரு நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி வாய்ப்பை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இதை கருதி தயவு செய்து அரசியல் கட்சிகள் உங்கள் கட்சியில இருக்கக்கூடிய, அவரவர் கட்சியில் இருக்கக்கூடிய யாதவர்களுக்கு இந்த முறை எம்பி சீட் கொடுத்து அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளுகிறோம். வணக்கம்.
இப்போ நீங்க வந்து யாதவ அமைச்சர்கள் கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதே போல உங்க இதுலயே வந்து பல்வேறு பிரிவுகள் இருக்கிறதுனாலயா உங்களை கண்டுக்காம இருக்காங்களா?
இல்ல இல்ல, எங்களுக்கு பிரிவே இல்லை.
அமைப்பா இருக்கிறத பிரிவுகள் இல்லை.
எங்களுக்கு பிரிவு இல்லை.
ஒரு பிரதிநிதியா இருக்கும் பொழுது ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்காங்க. இப்ப நீங்க அவங்களும் வேண்டுகோள் வச்சிருக்கீங்க. அதே மாதிரி உங்க அமைப்பு யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க?
இல்ல, நாங்க எங்களுக்கு யாரு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்களோ அவங்களே சப்போர்ட் பண்ணுவோம். நாங்க
ஒரே தொகுதியில 2-3 வேட்பாளர்கள் நிறுத்தினா
எங்க சமுதாயத்துக்கு ஆதரவா யார் இருக்காங்களோ அவங்க வெற்றி பெற்ற பிறகு எங்க சமுதாயத்தை காணாம போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட வேட்பாளர் யாருன்னு நாங்க முடிவெடுத்து அவங்களுக்கு ஆதரவளிப்போம்.
தலைமை முடிவெடுக்கும்.
தலைவர் முடிவெடுக்கும்.
இல்லை, அரசு கட்சி புறக்கணிக்கும் பட்சத்தில் எங்களது மகாசபை சார்பாக எங்களது சொந்த வேட்பாளருக்கு வெற்றி பெறுவோம். வெற்றியை முறியடிப்போம். எங்களுக்கு பல கட்சிகள் பிரதிநிதி கொடுக்கணும். இது யாரோ சமுதாய எப்போதுமே அந்தந்த கட்சியில வேட்பாளர் நிற்கிறார். குறுக்காத பட்சத்துல நாங்க எங்க வேட்பாளருக்கு நாங்க வெற்றி பெறது முயற்சிப்போம்.
வெற்றி தோல்வியை 15 தொகுதியில வந்து நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம்.
நிர்ணயிக்கக்கூடிய தொகுதி யார்
நாங்க இருக்கோம்.
யாதவ இனம் இருக்குது. அந்த 15 தொகுதியிலேயே வெற்றி வேட்பாளர்களை நிறுத்துவோம்.
ஒரு
ஒண்ணு வெற்றிக்காக பாடுபடுவோம், இல்லைன்னா வெற்றியை நிறுத்தறதுக்காக பாடுபடுவோம். எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா.
சார் நோட் பண்ணீங்க. எங்க சமுதாய அரசியல் கட்சி கூட வலுவாது. மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், கிளை வலுவாது.
ஒரு
நான் அரசியல் கட்சி மட்டும் பதிவு பண்ண தவிர சமுதாய சங்கம் வந்து அரசியல் கட்சியோட பல வாய்ந்த ஒரு அமைப்பா, ஒரு இயக்கமா, வலுவான இயக்கமா இருக்கு.
தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கு உங்க இதுல வந்து எத்தனை சங்கங்கள் இருக்கு?
தமிழ்நாடு யாதவ மகாசபைக்கு ஒரு சங்கம்.
ஆமா.
அது மாதிரி உங்க இதுல வந்து பல்வேறு பிரிச்சிருப்பாங்க. அதனால வந்து அவங்க வந்து பண்ண போறீங்களா? இல்ல வந்து உங்களை வந்து
தமிழ்நாடு யாதவ மகாசபைங்கிறது தாய் கழகம். இது அகில இந்திய யாதவ மகாசபையோட ஒன்றி இருக்கிற தமிழ்நாடு யாதவ மகாசபை. யாதவ மகா சமுதாயங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, அங்க இந்திய லெவல்ல அகில இந்திய லெவல்ல இருந்துட்டு இருக்கிற சமுதாயம். இது வந்து தாய் கழகமா இருக்கு. இதோட செயல்பாடுகள் முன்னால இருந்த நிர்வாகிகளோ இல்ல அவங்கள செயல்பட விடாம தடுத்த காரணத்தினாலே இன்னைக்கு பல கிளை சங்கங்கள் உருவாயிட்டு. ஆனால் செப்டம்பர் 2க்கு பிறகு இந்த புதுசாக தமிழ்நாடு யாதவ மகாசபை தலைவர் நாசை ராமச்சந்திரன் பொறுப்பேற்ற பிறகு கிராம நிர்வாகியிலிருந்து மாவட்ட ஒன்றிய மாநில நிர்வாகிகள் வரைக்கும் எல்லாருக்கும் நிர்வாகிகள் போடப்பட்டு இதுக்கு தேர்தலுக்குன்னு தேர்தல் பணிக்குழுன்னு ஒரு குழுவை நாங்க ரெடி பண்ணி எங்க சமுதாயத்துக்கான அதிகாரம் எங்கெல்லாம் இழக்கப்படுதோ அங்கெல்லாம் மீட்டெடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் நாங்க திருச்சியில் ஒரு மாநாடு மிக பிரம்மாண்டமா நடத்தணும். அதுல வந்து ஒட்டுமொத்த யாதவ சமுதாயமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த தாய் கழகத்துல மீண்டும் வந்து இணைந்துகிட்டாங்க. மற்ற சங்கங்கள் இருக்கலாம், ஒண்ணு இல்லை, அது வேறுபாடு. நாங்கள் எங்களோட நிலைப்பாடு, நாங்க என்ன தரத்துல இருக்கவங்களை பொறுப்பாளரை போட்டு நாங்க மேன்மைப்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால தேர்தலுக்கான வாக்கு வங்கி எங்களுக்கு இவ்வளவு சீட்டை கொடுங்கிற அதிகாரமும் தாய் கழகமான தமிழ்நாடு மகாசபைக்கு இருக்குங்கிற காரணத்தினால் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு இதுனா எங்களுக்கான உரிமையை கொடு அப்படிங்கிறோம். அது எந்த கட்சியில இருந்து போகுது? தமிழ்நாடு யாதவ மகாசபைங்கிறது ஒரு அரசியல் கட்சி கிடையாது. யாதவர் நலனுக்காக உள்ள தாய் அமைப்பு. இது நேற்று இன்று ஆரம்பிக்கப்பட்ட அமைப்புகள் இல்லை. அதனால இது யாதவ முன்னேற்றத்துக்கு பங்களிக்கும். இதுல இருக்கிறோம்னா இதுல நாங்க யாரும் அரசியல் கட்சி சார்ந்தவங்க இல்லை. அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய யாதவர்களை அவங்கள அதிகாரத்திலையும் அரியணையிலையும் உட்கார வச்சு அழகு பார்க்கறதுக்கு தான் இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை பாடுபட்டு.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில வந்து நீங்க உங்க பிரதிநிதிங்க கேட்டிருக்கீங்களா?
எல்லா கட்சியிலையும் கேட்டிருக்காங்க.
அந்த உறுப்பினர்களுக்கு வந்து உங்க ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் சீட்டு வேணும்னு கேட்டிருக்கீங்களா?
இப்போ இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபையை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல எங்க அந்த மாநில தலைவராக இருக்க நாசி ராமச்சந்திரன் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். எங்க மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய GPS Nagendran என்பவர் பிஜேபியை சார்ந்தவர். எங்க பொருளாளர் எத்திராஜ் அண்ணாங்கிறது திமுக சார்ந்தவர். இது வந்து நாங்க வந்து எல்லா இடத்துலையும் நாங்க சொல்லியிருக்கிறோம்னா அரசியல் அதிகாரம் பெற வேண்டும், அரசியல் அனைத்து கட்சியிலும் யாதவர்கள் பங்கெடுக்க வேண்டும், அது அதிகாரத்தில் இருக்க வேண்டும்ங்கிற ஒரே நோக்கத்தை நாங்க பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க இவங்க அரசியல்ல வெறும் தொண்டனாகவே இருக்கக்கூடாது, இவங்களெல்லாம் அதிகாரத்தை உட்கார வச்சு பாக்குறதுக்கு தான் இந்த தமிழ்நாடு யாதவ மகாசபை பொறுப்புடன் செயல்பட்டு இருக்கு. இது மறுக்கும் பட்சத்தில் பொதுச் செயலாளர் அண்ணன் வேலுமலவரன் சொன்னது போல் 15 தொகுதிகளில் கண்டிப்பாக நாங்கள் வெற்றிக்கு பாடுபடுவோம். இல்லைனால் எங்களது வேலையால் சிலரது வெற்றி பறிக்கப்படும். அது எந்த கட்சி அந்த கட்சி இல்லை. இது நாங்கள் யாருக்கும் ஆதரவான கட்சி அமைப்பும் கிடையாது, யாருக்கும் எதிர்ப்பான அமைப்பும் கிடையாது. தமிழ்நாடு யாதவ மகாசபை தமிழ்நாட்டில் உள்ள யாதவ மக்கள் அரசியல் அதிகாரம் பெறுவதற்காக பாடுபடும்.
ரொம்ப நாளா எங்க மக்கள்கிட்ட இந்த ஆதங்கம் இருக்கு. எங்களுக்கு உரிய இது கேட்கல. எங்க சமுதாயம் இன்னும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கு. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு செம்மறி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற குரூப்பை கூப்பிட்டு நீ யாருப்பா கேட்டா அவன் எங்க மாவட்டம் சொல்லுவான், ராமநாதபுரம் சொல்லுவான், மதுரை சொல்லுவான், சிவகங்கை சொல்லுவான். இன்னும் எங்க மக்கள் அங்க எங்க போய் ஒரு நாடோடிகள் மாதிரியா வசிக்கிறாங்க. அவங்களை யாரும் கண்டுக்கிறது இல்லை. அவங்களுக்கு காடுகளை மேய்க்கிறது கூட எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் அந்த ஆடு மேய்ப்பாளருக்கு வசதி செஞ்சு கொடுக்கறது இல்லை. எல்லோரும் அந்த கம்யூனிட்டிய பேசி சொல்றாங்க, ஜாதிகள் இல்லைடி பாப்பான்னு சொல்றாங்க. இந்த தமிழ்நாட்டுல கிடையாது. ஜாதியை வச்சுதான் ஒவ்வொருத்தரும் அரசியல்ல மேல வரான், அதிகாரத்துல மேல வரான், எல்லாமே எங்களை புறக்கணிக்கிறாங்க. ஆதங்கம் இருக்கு. அந்த ஆதங்கத்தை நீங்க பத்திரிகையாளர் நல்ல முறையை இது எங்களுடைய சின்ன குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வர உள்ள ஒருமித்த ஒரு ஆதங்கம் இது.
அடுத்து இன்னொன்னு எங்க
நீங்க யாதவ சார் சார் யாதவ மகாசபை தலைவர் சார்பில் பேட்டி கொடுக்க வந்திருக்கீங்க. உங்க தலைவர் வந்து நாசி ராமச்சந்திரன், அவர் ஏன் பேட்டி?
அதான் உங்ககிட்ட சொன்னோம். அவரு ஒரு அரசியல் கட்சி சார்ந்திருக்காரு. நாங்க எங்க இருக்க யாருமே எந்த அரசியல் கட்சி சார்ந்தல்ல.
அவர் வந்திருந்தால் காங்கிரஸ் கட்சி அவரோட முக்கியத்துவம் போயிட்டு
அப்படிலாம் இல்லையே.
அந்த மாதிரி
காங்கிரஸ் கட்சியில அவருக்கான முக்கியத்துவம் இல்லைன்னா காங்கிரஸ் கட்சி தான் யாரோட வெற்றிக்கு அவங்க பாடுபடுறது அதை இழந்துருவாங்க. எந்த கட்சியா இருக்கட்டும், எங்களை மதிச்சால் நாங்கள் கண்டிப்பாக யாதவருக்கு அவங்க உரிய பங்கீடு கொடுத்தால் அவங்களோட வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம். இது
இப்ப காங்கிரஸ் கட்சியில வந்து நடக்க போற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு வந்து இடம் கிடைக்கும் எதிர்பார்க்கறீங்களா? கிடைக்கும் நம்புறீங்களா?
நாங்க வந்து அனைத்து கட்சிகளுக்குமே வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம்.
வேண்டுகோள்
ஒரு கட்சியில மட்டும் சீட்டு தாங்க நாங்க கேட்க வரல.
வேண்டுகோள்
அதான் சொன்னாங்க எங்க அமைப்புல இருக்கிறவங்க, தலைவர் இருக்கிறதுனால தலைவருக்கு அதுல சீட்டு வழங்கப்பட்டால் அந்த தொகுதி வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம், வெற்றி
இல்ல, உங்க தலைவர் அங்க இருக்கிறதுனால
எல்லா கட்சியிலும் கேட்கிறோம்.
பெறுவதற்கு பாடுபடுவோம். நாங்க வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபின்னு அனைத்து கட்சிக்கும் தான் அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோமே தவிர ஒரு கட்சியை சார்ந்து நாங்க சொல்லலையே.
இப்ப நீங்க மொத்தமா 1 கோடி மக்கள் தொகை இருக்கிறதா சொல்றீங்க. பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுல நீங்க தனித்து போட்டியிட்டு உங்களுடைய பலத்தை காமிச்சிட்டு பிறகு அரசியல் கட்சிகள்லாம் உங்களை வந்து தேடி வரோம் இல்லையா?
கண்டிப்பா வராங்களா?
ஒரே
நாங்க திருச்சி மாநாட்டுக்கு போலவே
ஒரு விஷயம், ஒரே ஒரு உதாரணம் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கலாம் பாக்குறேன். 1982ல ராமநாதபுரம் பார்லிமெண்ட் தொகுதியில சோ பாலகிருஷ்ணன் என்பவர் பாராளுமன்றத்திற்காக காங்கிரஸ்ல கேட்டிருந்தாரு. அதே நீங்க இருந்த தலைவர்கள் நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க ராமநாதபுரத்துல அப்படின்னு ஒரு கேட்டது மூலியமா எங்க தொகுதியில ஒரு உதாரணம் கூட சொல்றேன். எங்க தொகுதியில ஒரு சாதாரண ஒரு வில்லேஜ் பிரசிடண்ட் போட்டிட்டு 1982ல 67,000 ஓட்டு வாங்கினாரு பார்லிமெண்ட்ல. 1982ல சுமார் 40 வருஷங்கள் ஆச்சு.
சரி சார், இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்த மாசம் வந்து அறிவிக்க போறாங்க. நீங்க 1 கோடி மக்கள் தொகை இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க ஏன் இப்ப தனித்து போட்டியிட்டு உங்களுடைய பலத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க?
யாரும் கொடுக்கலைன்னா கண்டிப்பா ஓட்டிடுவோம்.
நீங்க வந்து கட்சிகள் கேட்கறதா சொல்றீங்க. அது நீங்க கெஞ்சுற மாதிரி தான் இருக்கு. உங்களுடைய பலத்தை நீங்க பலத்தை காட்டுங்கன்னு நான்
இல்ல இல்ல முதல்ல.
கெஞ்சல
வேண்டுகோள், வேண்டுகோள், வேண்டுகோள்,
கெஞ்சல நாங்க எங்களோட கோரிக்கையை உங்கள் மூலமா அவங்களுக்கு வெளிப்படுத்துறமே தவிர நாங்க போய் எந்த தலைமை ஆபீஸ் கட்சி வாசல் போய் நின்று சீட்டு கொடுங்கன்னு கெஞ்சலையே.
வலியுறுத்தல்.
உங்ககிட்ட வந்து சொல்றது எங்களோட உரிமையை உங்க பத்திரிகையாளர் மூலமா தெரியப்படுத்துறமே தவிர எங்கேயும் கெஞ்சுறங்கிற வார்த்தை நீங்க தவறா அந்த வார்த்தையை பதிவு பண்ணுங்க.
1 கோடி மக்கள் தொகை இருக்கு நீங்க சொல்றீங்க. பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. நீங்கள் தனித்து போட்டியிட்டு உங்களுடைய பலத்தை முதல்ல காமிச்சிட்டா அரசியல் கட்சிகள் உங்களை தேடி வருமே நான் கேட்கிறேன்.
எங்களோட நோக்கமே எங்க சமுதாய மக்கள் எந்தெந்த அரசியல் கட்சியில இருக்காங்களோ அவங்கள அதிகாரத்தை உட்கார வைக்கிறதா எங்களோட நோக்கம். அது மறுக்கப்படும் பட்சத்தில் நாங்க கலங்காம.
தனித்து கலந்து.